இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் முப்பத்து ஒன்று பத்தொன்பதிலே நாம் இப்படி வாசிக்க முடியும். ஆண்டவருக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக அவரை நம்புகிறவர்களுக்கும் அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் மிகப்பெரியது என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பயப்படுகின்ற பயம் அநேகருக்குள்ளே இல்லாத ஒரு நிலைப்பாட்டை நாம் ஆராதிக்கின்ற இடத்திலே கர்த்தருடைய சபையிலே நாம் அதிகமாய் காண முடியும். உலகத்தோடு கூட ஒட்டி வாழுகின்ற ஒரு பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, யார் கர்த்தருக்கு பயந்து அவரை நம்புகிறார்களோ அவர்களுக்கு அவர் மிகப்பெரிய நன்மையை, மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. கொடிய பாவம் நிறைந்த உலகத்திலே நோவா என்ற மனிதன் தேவனுக்கு பயந்து வாழ்ந்தான், பரிசுத்தத்தை காத்து கொண்டான், தேவனோடு கூட இருக்கிற ஒரு பெரிய கிருபையை பெற்று கொண்டான், தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான். உலகம் பொல்லாங்கானுக்குள்ளே கிடந்தது, ஜனங்கள் சீர்கெட்டு போய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் உலகத்தை நியாயம் தீர்த்தார், தண்ணீரினாலே அழித்தார். நோவாவும் அவனுடைய குடும்பத்தார் மாத்திரம் காக்கப்பட்டார்கள் என்பதை ஆண்டவர் நமக்கு திருஷ்டாந்தமாய் வைத்திருக்கிறார். தேவனுக்கு பயந்து பாபத்திற்கு விலகி ஓடி பரிசுத்தத்தை காத்து கொண்ட யோசேப்பை அடிமையாக கொண்டு போன தேசத்திலே பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே அவனை உயர்த்தினார். அது மாத்திரமல்ல, சிலையை வணங்க மறுத்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ என்பவர்கள் பெரிய அக்கினி சூழலிலே போடப்பட்ட பொழுது, அக்கினி சூளையிலும் போடப்பட்ட பொழுது ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை பாதுகாத்தார். ராஜா சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ என்பவர்களுடைய தெய்வமே மெய்யான தெய்வம் என்று அறிக்கையிட்டான். கர்த்தரை பயந்து அவரை நம்புகிறவர்களுக்கு அவர் துருகமும் கேடகமும் பாதுகாப்புமாயிருக்கிறார். அதோடு கூட அவர் அநேக ஆசீர்வாதங்களை, அநேக நன்மைகளை வழங்குகிறார் என்று வசனத்திலே நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும்.
இப்புவியில் நாம் தேவனுக்கு பயந்து பரிசுத்தத்தை காத்து கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமது இரண்டாம் வருகையிலே தேவனுடைய ராஜ்யத்திலே நமக்கு பங்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அதுவே மிகப்பெரிய நன்மையாக இருக்கும் என்பதிலே நாம் மிகுந்த சந்தோஷப்பட வேண்டிய காரியமாக அமைந்திருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பாவம் நிறைந்த உலகத்திலே, பொல்லாங்கு நிறைந்த உலகத்திலே, கொடிய துன்மார்க்கம் நிறைந்த உலகத்திலே நான் கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தத்தை காத்து கொண்டு அவரை நம்பி வாழுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? நாம் அவரை சார்ந்து அவரை நம்பி வாழுகின்ற பொழுது இந்த பூமிக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறார், எல்லா நன்மைகளையும் கொடுக்கிறார். இதை காட்டிலும் தமது இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கக்கூடிய மாபெரும் சிலாக்கியத்தை, மாபெரும் பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு நிறைவாய் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து வாழுவோம். பூமியிலே அநேக நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். மறுமையிலும் அவரோடு கூட இருக்கக்கூடிய மாபெரும் பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் கிருபையினாலே பலமாய் நிரப்பியருளும். ஒவ்வொருவரும் உமக்கு பயந்து வாழக்கூடிய சத்துவத்தை தாரும். அது நிமித்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தோடு கூட சுதந்திரத்துக்குள்ள கிருபை தாரும். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும். நாமத்திற்கு பயந்து ஜீவிக்கிற அனுபவத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.